World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இது வரைக்கும் வந்து புயல் பே புயலாக நிறையா பேசியிருக்காங்க. ஸோ தென்றல் பேச வராங்க. அவங்களும் வந்து நானும் விட மாட்டேன், முருகன் வீட்டுக்கு வந்து செவ்வாயை பற்றி தான் பேசுவேன் அப்படின்ட்டு செவ்வாய் பகவானும் நான்காம் பாவகம் அப்படின்ற ஒரு அற்புத தலைப்பில் தன்னுடைய சிற்றுரையை ஆட்டுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓகே சார், அனைவருக்கும் வணக்கம். வேயூர் தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து உளைமை புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நம்ம இருக்கிற இடம் பழனி, செவ்வாய்க்கு அதிபதி அவர் தான். அப்புறம் அவருக்கு உள்ள மரியாதையை நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். எங்கள் குருநாதருக்கு முதல் வணக்கம். இப்போ எனக்கு முன்னாடி பேசுனாங்க சக்திவேல் சார், அவர் ஒரு கருத்து சொன்னார். ஒம்போதாம் அதிபதி செவ்வாய் தொடர்பு இருக்கிறவங்களுக்கு பழனின்னு பேர் வரும்னாரு. என் பையன் மீன லக்னம், ஒம்போதாம் அதிபதி செவ்வாய், எங்கள் வீட்டுக்காரர் பேர் பழனியப்பன். நான் இங்கேயே ரிசல்ட்டை சொல்லிடுறேன், அவங்க எடுத்தது சரியாக இருந்துச்சு. அடுத்தது செவ்வாயை பற்றி பேசுகிறதுக்கு வந்திருக்கிறேன். ஒருத்தவங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் தான் அவங்களுக்கு சொத்து சேரும். சேர்கிற சொத்து அது வந்து நிலையாக இருக்கும். அவங்களுக்கு நாலு ஒம்பது பதினொன்று இதெல்லாம் ஆட்சி உச்சம் அது மாதிரி வரக்குள்ள செவ்வாயோடைய தொடர்பு அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒரு காரியத்தை வந்து நாற்பத்தெட்டு நாள் செய்ய சொல்லுவோம். அது எதுக்காகன்னா செவ்வாயோடைய பெயர்ச்சி வந்து நாற்பத்தெட்டு நாள். நாற்பத்தெட்டு நாள் வந்து ஒரு வேலையை தொடர்ந்து செய்யக்குள்ள அது நம்ம ரத்தத்தில் ஊறிடும். அது உங்களுக்கு தொடர்ந்து செய்கிற ஒரு வாய்ப்பை வந்து ப பயன்படுத்தி கொடுத்துரும். உங்களுக்கு நீங்களே செய்யலைனாலும் அது உங்களை செய்ய வச்சிடும். அடுத்தது நாலாம் அதிபதி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு நம்ம கேட்போம். எதுக்காகனா நம்ம சுகமாக இருக்கோமா. நாலாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமலோ திதி சூனியத்தில் போய் இல்லாமல் இருந்தாலோ உங்கள் சுகம் கெடலைன்னு அர்த்தம். பார்க்குறவங்க எல்லாரும் கேட்பாங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறோம். எதுக்குன்னா நம்ம சுகம் கெடலை, நல்லா இருக்கேன், பேருக்காக நம்ம நல்லா இருக்கோன்னு சொல்லிக்கிறோம் எல்லாருக்கும். அப்போ நம்ம சுகாதிபதி கெடலைன்னு சொல்லு சொல்லலாம். அது மாதிரி ரெண்டாவது, நீங்கள் நாலா நாலாம் இடத்துக்கு சந்திரனுக்கோ நாலாம் இடத்துக்கோ செவ்வாய் வந்து மறையாமல் இருக்கணும். அந்த செவ்வாய் நாலாம் இடத்துக்கு மறைஞ்சாலோ உங்களுக்கு சொத்துல வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். நாலாம் இடத்துல சூரியன் சூரியன் இருந்து நீங்கள் சொத்து வாங்கினீங்கன்னா அந்த சொத்து வந்து உங்களுக்கு நிலச்சி இருக்கும். அந்த சொத்தால் உங்களுக்கு வளர்ச்சியும் இருக்கும். அடுத்தது நாலாம் அதிபதி நாலில் சந்திரன் இருந்தால் அவங்க தாய் பேரில் சொத்து வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க தாய் பேரில் சொத்து வாங்குற ஒரு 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 வளர்ச்சி அவங்களுக்கு இருக்கும்.
நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் சொத்து வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு சின்ன பிரச்சனை உங்களுக்கு வந்து தான் அந்த சொத்து நிலச்சி இருக்கும் உங்களுக்கு. நாலுல புதன் இருந்தால் சொத்து வாங்கினா உங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கும். ரெண்டு ரெண்டு தடவை நீங்கள் அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸு டாக்குமெண்ட் பண்ணுற ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு வந்துடும். நாலாம் இடத்துல குரு இருந்தால் உங்களுக்கு வந்து கோயில் பக்கத்தில் அது மாதிரி இடத்துல உங்களுக்கு சொத்து அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நாலாம் இடத்துல குரு இருந்தால் உங்கள் வீடு சுத்தமாக இருக்கும், நீங்கள் ஒழுக்கமானவங்களாக இருக்கும். நாலில் குரு இருக்கிறவங்கள நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி அவங்க வந்து ஒரு நல்ல ஒழுக்கமாக இருக்கிறாங்க இருக்கிறாங்கன்னு நம்மளால சொல்ல முடியும். ஜாதகத்தை பார்த்த உடனேவே நாலில் குருக்கு பையன் நல்ல பையன், ஒழுக்கமான பையன், நீங்கள் பொண்ணு கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம ஜாதகத்தை பார்த்ததுமே சொல்லலாம். சொத்துலாம் வந்துடும் தானா, ஒழுக்கம் வரக்குள்ள சொத்து தானாக வந்துடும் அப்படின்னு நீங்கள் வந்து ஜாதகத்தை பார்த்ததுமே சொல்லலாம். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்களுக்கு சொத்து இருக்கா, சொந்த வீடு இருக்கா, அவங்க என்ன சம்பளம் வாங்குறாங்க, இதை வச்சு தான் அவங்களுடைய திருமணத்தையே அவங்க வந்து நிர்ணயிக்கிறாங்க. அதனால் நாலில் குரு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் துணிஞ்சு உங்கள் பொண்ணை கொடுக்கலாம், அவங்க நல்லாவே உங்கள் பொண்ணை பார்த்துப்பாங்க. நாலாம் நாலாம் அதிபதி உங்களுக்கு வந்து நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு வரக்குள்ள நாலு எட்டு தொடர்பு பன்னெண்டு தொடர்பு வந்துச்சுன்னா ஒரு சொத்தை வாங்கி அந்த சொத்துக்கு உண்டான பணம் என்னால் கட்ட முடியலன்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் வந்து அதை விற்கிற நிலமை உங்களுக்கு வந்துடும். நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு வரக்குள்ள சொத்து வாங்கினாலும் அந்த சொத்து வந்து உங்களுக்கு நிலச்சி இருக்காது, அது ஒரு விற்கக்கூடிய நிலமை வரும். நாலு பத்து தொடர்பு வந்துச்சுன்னா நீங்கள் சொத்து வாங்கினீங்கன்னா ஒரு கர்மா ஒரு ஒரு கர்மா பண்ணுற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும். இல்லைன்னா அதுக்குண்டான ஒரு கஷ்டம் உங்களுக்கு வந்துடும். அந்த கர்மா பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துடும். சொத்து வாங்க போகிறீங்க, வீடு கட்ட போகிறீங்கன்னா நல்லதாக உங்கள் ஜாதகத்தை வந்து நல்ல ஒரு ஜோசியக்காரங்கிட்ட கொடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சொத்து வாங்குங்க. அந்த சொத்து வந்து உங்களுக்கு நிலச்சி நிற்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு நாலில் வந்து நல்ல கிரகங்கள் இருக்குன்னா நா லக்னாதிபதி நாலில் இருந்தாலோ நாலாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலோ இவங்க இந்த ஜாதகக்காரரு அம்மாவுக்காக வாழுறவங்க, அம்மாவும் பிள்ளைகளுக்காக வாழுறவங்க. அதேமாரி கடக லக்னமாக இருந்தாலும் அப்படிதான், அவங்க வாழ்க்கை எல்லாமே அவங்க பிள்ளைங்களுக்காகவே அவங்க வாழ்க்கையை வந்து அவங்க தியாகம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. பிள்ளைங்களுக்காக சம்பாதிக்கிறேன். இங்கே நாலு நாலாம் அதிபதி ரெண்டில் இருந்தாலும் அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க தாய்க்கு வந்து ஒரு வருமானம் இருக்குன்னு சொல்லலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை கொடுத்த எனது குருநாதருக்கு மிக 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 நன்றி. நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு இந்த பழனி வந்து. ஐயாவோடைய புண்ணியத்தால் எங்கள் ஐயா எப்பயுமே எங்களுக்கு நல்லதாக செய்வாங்க. பத்து வருஷம் ஆச்சு பழனி வந்து. இதனால அதனால தான் நான் செவ்வாயை பற்றியே பேசினேன். சரி, ஐயாவால் நம்ம பழனி முருகரை தரிசிக்கிறோம், ஐயாவையும் தரிசிக்கிறோம், பழனியில் உள்ளவங்களையும் சரிக்கிறோம். அதனால தான் நாங்கள் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் ஐயா எப்பயுமே எங்களுக்கு எல்லாரோடைய நல்லதையும் பார்ப்பாங்க. அது அந்த அளவில் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய என் பேர் தென்றல், நான் பெண்ணாடம். எண்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஆறு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஏழு.
எளிமையாக ஸ்வீட்டாக அழகாக சொல்லியிருக்காங்க செவ்வாயை பற்றி. செவ்வாய் எப்படி இருந்தால் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அம்மா அவர்கள் வந்து இன்னும் ஜோதிடத்துறையில் மென்மேலும் வளர்வதற்கு வாசிகளை கூறி இப்போ அவங்களை சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம்.
நன்றிங்க ஐயா.
சுவாமி.